சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நான்கு கிரகங்கள் நம்பிக்கை தரும் நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். முதலாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி. உங்களுக்கு இந்த வருஷம் நடந்த மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரேக்கர்னு சொல்லலாம். அது ரெண்டு விதமாக சொல்லலாம். ரெக்கார்டு பிரேக்கர்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து கேரியர் பிரேக்கர்னு சொல்லலாம். கேரியர் பிரேக் ஆனாலும் அது பேர் பிரேக்கர் தான். ஒருத்தர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு பிரேக்கர் வந்து சார் அப்படின்னா தடைகளை தாண்டி வெற்றி பெறுவனா சார்? தடைகள்ங்கிறது தாங்க பிரேக்கருங்கிறேன். ஆட பாயிலா. ஸோ அப்போது அஷ்டம சனி தான் உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருந்தது இந்த ஜூலை மாதம், இந்த மே மாதத்துலேருந்தே. தொழிலில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. தொழில் மாறலாமான்னு டெய்லி தோணிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி தொழில் மாறிடலாம், நம்ம இந்த மாதிரி இந்த கம்பெனியில் இருக்கோம், இந்த கம்பெனி விட்டு அந்த கம்பெனிக்கு போயிடலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம், ஏதாவது ஒன்று மாறிட்டே இருக்கும் உங்கள் எண்ணங்கள். அதுக்கு அடுத்ததாக அந்த அஷ்டம சனி வக்கரமாகிறார். அப்போது எட்டுக்கு ஆறு ஏழு கூடியவர் எட்டில் மறைந்தார், இது ஆபத்து. எப்படி ஆறு ஏழு கூடியவர் எட்டில் மறைந்தால் இது ஆபத்து. அவர் வக்கரம் பெறும் பொழுது பாசிட்டிவாகி விடுகிறது. இப்போ வந்து ஆறு கூடியவர் எட்டில் மறைகிறார், ஏழு கூடியவர் எட்டில் மறைகிறார். ஏழுங்கிறது எக்ஸ்போசர்ஸ், திருமண வாழ்க்கை. அந்த திருமண வாழ்க்கையை தரக்கூடியவர் எட்டில் மறையும் பொழுது திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆனால் அவரே மறைந்து விடுவதால் அந்த பிரச்சனைகளை அவரே சரி பண்ணிடுறார் என்று பொருள் கொள்ளலாம். அப்ப அடுத்ததாக சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? மூன்று பத்து கூடியவர் ஆட்சி பெறுகிறார். மாதத்தின் துவக்கத்திலே இந்த மீடியா சம்பந்தப்பட்ட பணிகள் செய்கிறவங்க, கேமரா சம்பந்தப்பட்ட பணிகள் செய்கிறவங்க, அதே மாதிரி மூன்று பத்து கூடிய சுக்கிரன் என்பதால் காரு, டிராவல் சம்பந்தப்பட்ட பணிகள், அதே மாதிரி நம்ம இதெல்லாம் செய்கிறவங்க, நமக்கு அலங்காரம் ஸ்டைலிஸ்ட்லாம் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த சுக்கிர பயிற்சி என்பது இருக்கும். இந்த சுக்கிரன் வந்து வாதத்தின் முதல் வாரத்தில் இந்த மாதிரி பண்ணுறார். மாதத்து வா மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் என்ன பண்ணுறார்? சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்திலே சுக்கிர பகவானோடு குரு சம்பந்தப்படுகிறார். அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக இணைந்து மிதுனத்தில் இருக்கிறார்கள். மிதுனத்தில் இருந்தவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து மிக அற்புதமான பலன்கள்லாம் தருகிறார்கள். ரெண்டு பதினொன்று கூடிய புதனுடைய வீடு அது. ஜாதகத்திலே ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் மட்டும் எப்பேற்பட்ட கடனை அவங்களால சமாளிச்சிட முடியும். அதான் இந்த புதனுடைய ஒரு தன்மை. கால காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறு கூடியவன் புதன். அந்த புதன் வாழ்க்கையிலே புதனுடைய வீட்டிலே சுபக்கிரகங்கள் மட்டும் அமைஞ்சிட்டா எப்பேற்பட்ட கடனையும் அடைக்கக்கூடிய வல்லமை வந்துவிடும். அதில் பத்து கூடிய சுக்கிரனும் ஐந்து கூடிய யோகாதிபதி குருவுமாக சேர்ந்திருக்கும் போது நானே எதிர்பார்க்கல சார் இவ்வளோ பணம் வரும்னு, நானே எதிர்பார்க்கல. இந்த பணம் எப்படி வந்ததுன்னு தெரில, நான் எப்படி இது பண்ணலாம் பண்ணேன்னு எனக்கு தெரில, எனக்கே ஒன்றும் புரியல, லைஃபே தலைகீழாக மாறிடுச்சு போன்றவையெல்லாம் ஏற்படும். மூன்று பத்து கூடிய சுக்கிரனோடு சேர்ந்த குரு பதினொன்றாம் இடத்திலிருந்து உபஜயஸ்தானத்தை தருகிறார்.